ராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெய ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒவ்வொரு வருஷமுமே நாம் சொல்கிற அதே விஷயம்தான். இந்த ஆங்கில புத்தாண்டுக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. யார் யார் கொண்டாடுறார்களோ அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான். வாழ்த்து சொன்ன நமக்கு வாழ்த்து சொன்னால் சிரிக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நான் எனக்கே முன்னாலாம் நிறைய இந்த விஷஸ்லாம் வரும். இப்பப்போ நாம் இப்படிலாம் சொல்லி நம்மளை பார்த்து நிறைய பேர் திருந்திருக்கார்கள். நிறைய பேர் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுறது இல்லை, டேட் ஆஃப் பர்த் கொண்டாடுறது இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் ஒரு நாளை பார்த்து கல்யாண நாள் கொண்டாடுறது கிடையாது. இப்படிலாம் நிறைய பேர் மாறியிருக்கார்கள். இது வருஷா வருஷம் இன்னும் இந்த விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரணும். நிறைய பேர் இதை மாற்றிக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஏதோ ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ், பேங்க்கு, இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸு இதோட நம்ம விட்டுறணும். இதை ஏதோ அதிலெல்லாம் கணக்குக்குன்னு அது அந்த காலத்துலேருந்து வந்துடுத்து. இப்போ போய் அதை மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணணுங்கிறத நாம் முடிவு பண்ணலாம் இல்லையா? அதனால் யார் இதெல்லாம் கொண்டாடுறார்களோ அவர்கள் அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடையது இருக்கட்டும். நமக்கு இது அவசியம் கிடையாது. ஏன்னா எங்கிட்டே நிறைய பேர் கேட்கிறார்கள், ஐயோ எங்கள் அப்பா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போயிட்டாரே, இது வந்து முதல் நாளா மறுநாளா, இப்படி ஒரு கேள்வி வந்திருந்தது. எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டோம். எந்த அளவுக்கு அவர்களுக்கு வருஷம்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு தான் தெரியுது. மாசம்னாலே ஜனவரி பிப்ரவரி தான் தெரியுது. தமிழ் மாசமும் தெரியாது, தமிழ் வருஷமும் தெரியாது. தமிழ்னு மட்டும் இல்லை, பாரத தேசம் பூரா இதுதான் மாசமும் இதுதான் வருஷமும். ஏதோ ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன இருக்குமே தவிர யுகாதியோ இல்லை விஷுவோ இல்லை அந்த பக்கங்களில் கொண்டாடுறதோ ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்குமே தவிர இதுதான். அதனால இந்த ஞானமே இல்லையே அப்படின்னு சொல்லி நாம் ரொம்ப வருத்தப்பட்டோம். நிறைய இடங்கள்ல இந்த இப்போ இது என்ன ஆகும், இதில் நாம் ஒரு சென்டிமெண்ட்டை வச்சுட்டு இருந்தோம்னா இது இப்போ பல பேருக்கு இதால விஷயம் வந்துடும். ஒரு ஜோசியர்கள்லாம் பலன் சொல்ல ஆரம்பிச்சிருவார்கள். புது வருட பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள், உங்கள் ராசி என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன ஆகும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாளில் நல்ல நேரம், இப்படி இப்படிலாம் என்னெல்லாமோ போட ஆரம்பிச்சிருவார்கள். நம்மளுடைய கால கணக்கு இது கிடையாது. இன்னும் நிறைய இடத்துல கோயில்கள்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திறந்து பூஜை பண்றதா கேள்விப்பட்டோம். இதெல்லாம் சாஸ்திர விருத்தம், பண்ணவே கூடாது. ஆகம விரோதமான ஒரு செயல். ஆகமத்துக்கு இதுல துளியும் சம்மந்தம் கிடையாது, சம்மதம் கிடையாது. நமக்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. நமக்கு சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறையிறது. இதை வச்சுட்டு ஒரு அழகான ஒரு கால கணக்கு, திதிவார நட்சத்திர யோக கரணம்னு பஞ்ச அங்கங்களோட கூடி இன்னும் எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சூரிய சந்திர கிரகணத்தையும் துல்லியமா கணிச்சு சொல்ற அளவுக்கு பெரிய பொக்கிஷத்தை, பெரிய கால கணக்கை நம்ம பெரியவர்கள் நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்கார்கள். நாமளும் எல்லாரையும் மாதிரி ஒரு பக்கம் ஜோசியக்காரர் பின்னால ஒரு கூட்டம், ஒரு பக்கம் கோயில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு கூட்டம், ஒரு பக்கம் குடியும் கூத்துமா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு கூட்டம், ஒரு கட்டம் ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளேயே கேக்கெல்லாம் வெட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சியில் அப்பிஞ்சு அப்பிண்டு we are welcoming two thousand twenty ஃபோர்னு கத்திண்டு இதெல்லாம் ஒரு கூட்டம்.
இதெல்லாம் கொஞ்சம் சனாதன தர்மத்தில் அபிமானம் இருக்கக்கூடியவர்கள், சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடியவர்கள், ஏதோ வெள்ளி செவ்வான்னு கோவிலுக்கு போகிறவர்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு முகூர்த்தமோ ஒரு திதியோ எதுவுமே இந்த கணக்கை பார்த்து நம்ம பண்ண மாட்டோம். ஆஃபீஸோடு விட்டுடுவோம். நம்ம வீட்டு ஊஞ்சலுக்கு இது தேவையில்லை. நம்ம பெரியவர்கள் என்ன கால கணக்கை நாம் கொடுத்துருக்கார்களோ அதை நாம் எப்படியா தெரிஞ்சுக்கிறது, அதை நாம் கடைபிடிக்கிறது எப்படிங்கிறத கொஞ்சமாவது சிந்திச்சு பார்ப்போம். இதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலில் மேற்கொண்டு இதை பற்றின இந்த கால கணிதங்களை பற்றின விஷயங்களெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். இதை கேட்டுட்டு இருக்கிற எல்லாருமே பயன்பெறணுங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம். நீங்களும் இதை நாலு பேருக்கு பகிரணும், மேன்மேலும் ஆதரவு கொடுக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.